ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங்.
வணக்கம்.
இன்னைக்கு நானும் மாமாவும் இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம்.
சரி.
பாருங்க, இப்போ வந்து நெய் தக்காளி சாதமும், ஆமாம், பக்காவான சைவ கத்திரிக்காய் தால்ச்சா செய்ய போகிறேன்.
ஆ. நெய் தக்காளி சாதமா? சரி. ஆ. ஓகே.
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஆ. ஆ.
இப்போ கடாய் வச்சாச்சு.
ஓகே.
ஃபஸ்ட்டு நான் தால்ச்சா தாளிச்சு விட்டுக்கிறேன்.
ஆ.
இப்போ வந்து இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, தக்காளி போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன்.
ம். ம்.
பாருங்கள், துவரம் பருப்பு நல்லா மசிஞ்சிருக்கும், கடலை பருப்பு ஒன்று ஒன்று தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தான் நம்ம அந்த தால்ச்சாக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
இப்போ நான் வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு அதுக்கு கடுகு போட்டுக்கலாம்.
ம்.
கடுகு நல்லா பொரியட்டும்.
ம்.
அடுத்து வந்து இதுக்கு வந்து ஆனியன், பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா இது வதங்கட்டும். இது வதங்குற நேரத்தில் நம்ம இந்த தால்ச்சாக்கு என்ன பண்ணணும்னா, மெயினான இதுவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். இன்றைக்கி வந்து ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தக்காளி சாதமும் தால்ச்சாவும் செய்ய போகிறோம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு சும்மா ஒரு பரட்டு பரட்டிட்டு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக அரிஞ்சிருக்கேன். எப்பயுமே கிரேவிக்கு ஒன்றா அரிவேன். இப்போ இதுக்கு வந்து தனித்தனியாக அரிஞ்சிருக்கேன். இந்த மாதிரி போட்டுக்கலாம். சாம்பார் கறிகிற மாதிரி அரிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம கத்திரிக்காய் எண்ணெயிலேயே வதங்கட்டும். வதக்கி விட்டுக்கிட்டு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம மிளகாய்த்தூள் நான் அரைச்சி வச்சுருக்க வீட்டு மிளகாய்த்தூள் வந்து இதில் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
புது மிளகாத்தூள் வந்துருச்சு போல இருக்கு.
ஆமாம் மாமா, புது மிளகாய்த்தூள் வந்துருச்சு, அரைச்சாச்சு.
இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம். அது ஏன்னா பருப்பு எடுத்து ஊற்ற போகிறோம் அதில். அதனால் லைட்டாக ஊற்றி இந்த மிளகாத்தூள் வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் இது. இப்போ நல்லா அது கொதிச்சு வரும்போது என்ன பண்ணுவோம், நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த தக்காளி, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு சேர்த்த இந்த நல்லா வெந்திருக்க இந்த பருப்பு கலவை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து சாம்பார் மாதிரி நம்ம தாளிச்சா வந்து ஹோட்டலில் சாப்பிட்றீங்களா அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சாதத்துக்கு இந்த தாளிச்சா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு பார்க்கலாம். போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ நான் டேஸ்ட் பார்த்துக்கிறேன். உப்பு லைட்டாக பத்தலை, உப்பு மட்டும் போட்டுக்கிட்டால் போதுமானது. இது அப்படியே கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சிடறேன்.
பிரியாணி ரெடி.
பிரியாணி இல்லை, தாளிச்சா கொதிச்சிட்டு இருக்குமாம்மா.
ஆ, ஓகே.
பிரியாணி இப்போ வந்து நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ நான் 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன்.
சரி.
நான் அதுக்காக இப்போ என்ன பண்ணேன்னா 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ
அதில்
ஓகே.
அந்த ரேஷியோ வந்து நமக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும்.
ம்
காயட்டும். தக்காளிக்கு வந்து 1 டம்ளர் அரிசிக்கு வந்து நம்ம தக்காளி சாதத்துக்கு 3 தக்காளி கம்பல்சரி போடணும்.
ம்.
போட்டோம்னா தான் அந்த டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு நார்மலாக வரும். கொஞ்சம் புளிப்பு தக்காளியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் 4 தக்காளி கூட போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு மராட்டி மொக்கு, 2 பட்டை, கிராம்பு மட்டும் ஒரு 4 கிராம்பு போட்டுக்கோங்க. சோம்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை 2 கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இப்போ ஏலக்காய் 2 போட்டுக்கலாம். ஏலக்காய் 2 கடைசியாக அப்படி போட்டுக்கோங்க வாசனைக்கு.
வாசனைக்கு.
போட்டுட்டு நல்லா இது பண்ணி விடுங்க.
ம்.
பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து வெங்காயம் முதல்ல போட்டுக்கிறேன். புதினா மல்லித்தழை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா ஒரு வதக்கு நான் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறோம். அப்போ தான் வந்து அதை அடி பிடிக்காமல் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கும். வெறும் கடாயில் போட்டாலும் அடி பிடிக்கும். தக்காளிக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அவசரமாக செய்யும்போது நான்லாம் வந்து எல்லாத்தையும் ஒன்றாவும் போட்டு செஞ்சுருக்கேன். பாருங்கள், இஞ்சி பூண்டு சோம்பு அரைச்ச பேஸ்ட்டு அதில் போட்டுக்கலாம். நம்ம நல்லா இது வதங்கட்டும். இந்த மாதிரி போட்டால் தான் இதில் வந்து நல்லா வதங்கும். இதோட சேர்ந்து வதங்கும் போது அடி பிடிக்காது. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு இதிலேயே போட்டுட்டோம்னா ரொம்ப நல்லது. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பிணைஞ்சிட்டு போட்டாலும் நல்லா சீக்கிரம் வதங்கும். இது இப்படியே வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுருவோம். வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வதங்கிடுச்சு மாமா.
ஆ ஆ.
ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு நம்ம அது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான மஞ்சள் தூள், தக்காளி சாதத்துக்கு தேவையான மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போதும். இப்போ வந்து நான் அரை ஸ்பூன் வந்து நம்ம மிளகாத்தூள் போடுறேன். காரமும் கரெக்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் இது அப்படியே இருக்கட்டும் நல்லது. இப்போ தால்ச்சா இங்கே ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சூப்பராக தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ நான் 3 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கழுவி தண்ணி அளந்து ஊற்றி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை நான் இதில் ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி வீட்டு அரிசிக்கு.
அது சாதாரணமாக அரிசியை கழுவி அப்படியே போட்டு எடுக்கிறதுக்கு பதிலாக அளந்து ஊற்றி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது வந்து சீக்கிரம் வெந்துடும். குக்கரில் வந்து அந்த உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். என்ன
ஆமாம், நல்லா அரிசி ஊறினா சாஃப்டாக இருக்கும் சாதமும்.
இல்லை, எப்பவும் அரிசி செய்கிறது வந்து பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அந்த இதெல்லாம் டெக்ஸ்சர் பண்ணிவிட்டு அரிசியை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவாங்க.
ம் ஆமாம்
ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் அரிசியிலேயே தண்ணியை ஊற வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி கலந்துக்கிறீங்க.
ஆமாம், அரிசியை கழுவிட்டு அளந்து ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன்.
அப்படியே சேர்த்து ஊற்றிடுறது.
ஆமாம், இல்லை இப்போ நான் அரிசி போடலை, அதில் இருக்க தண்ணி மட்டும் தான் போட்டிருக்கேன்.
இப்போ அதுதான் இதோட இன்றைக்கி வந்து
அது கொதிக்கும் போது அரிசியை போட்டு மூடிடுவேன்.
ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தண்ணியை தனியாக ஊற்றும் போது அதோட இது வந்து இருக்காது.
ஆமாம்
எப்போவே அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதோட சுவையும் அரிசியில் இருக்கிற இதுவும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது.
ஸோ அப்போது இப்போ முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த அரிசி சாதம் இது தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ரசம் செய்வாங்க.
ம் ஆமாம், வடை ரசம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொதி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து இப்போ அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து நல்லா அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், டேஸ்ட்டும் பார்த்துட்டேன், எல்லாம் பக்காவாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். விசில் போடாமல் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஆவி வந்த அப்புறம் விசில் போட்டுக்கலாம். இப்போ விசில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆவி வந்துருச்சு, விசில் போடுவோம். இப்போ இது 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம்.
விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசிலு.
இப்போ 4 விசில் வந்துருச்சு மாமா.
ஓகே
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ
கொஞ்சம் அடுப்பு மேலே இருக்கட்டும், தம் போட்டு கேஸ் அடங்கணும்னு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பசியாரலாம்.
சரி. ஆ ஓகே. தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு.
தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடியாக இருக்குது.
ம் ம் ம்
நல்லா மணமாக இருக்குது. தக்காளி சாதம் வீடியோ வாசனை தூக்குது, நல்லா வாசமாக இருக்குது.
ஆமாம். ஆ ஆ அது வந்து இப்போ நெய் ஊற்றி தக்காளியை வந்து ஜூஸியாக ஆக்கிட்டேன்.
நம்ம கேஸ் அடங்கினோடனே எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
நீங்கள் இதாக இருக்கும்போது காயாக இல்லாமல் ஜூஸியாக ஆக்கி
ஆமாம், நல்லா கரைச்சி விட்டு இது பண்ணியாச்சு.
இன்னைக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டைலு.
ஆமாம், டிஃப்ரெண்ட் ஸ்டைல் தக்காளி சாதம், நெய் தக்காளி சாதமும் தால்ச்சாவும் ரெடியாக இருக்குது.
ஓகே.
என்னென்ன கேட்குறீங்க?
என்ன பாப்பா?
முலாம்பழம் ஜூஸ் மாமா போட போகிறேன்.
ஓகே. ஆ ஆ ஆ
அதுக்காக இங்கே பாருங்கள், செம்மையாக பழுத்துருக்கு. அந்த விதைங்கெல்லாம் அதுவே தனியாக பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு.
ஆ. கெட்டு போயிருச்சா?
ஆஹா ஆ, உங்களுக்கு இதே வேலையாக போச்சு மாமா, எப்போ பார்த்தாலும் இதையே கேட்டுட்ருங்க.
அழுவிருச்சா? ஆ. இல்லை, நல்ல பழம் வாங்கிட்டு வந்திருக்கியா இல்லை கெட்டு போன பழம் வாங்கிட்டு
நல்லா இருக்கா, கெட்டு போச்சா, அழுவிச்சா? இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க.
அதை தெரிஞ்சுக்கணும்ல.
செமையாக இருக்கு வாசம், கெட்டு போச்சு. எப்படி தான் உங்களால் இப்படிலாம் பேச முடியுதுன்னே எனக்கு தெரியல. உங்களால் மட்டும்தான் பேச முடியும். நாட்டு சக்கரை போட்டு அடித்தா எங்கள் அப்பா
ஆ.
கடுப்பாவார்.
ஏன்?
சர்க்கரையை போட்டு அடிப்பான், இதெல்லாம் சாப்பிட முடியுமா, இதுக்கெல்லாம் போய் இதை போடாதம்மா நீ அப்படிம்பாரு என்னை.
ஆ ஆ ஆ ஆ.
நான் இருந்தாலும் என்ன வேணால் சொல்லிட்டு போ.
ஆ 6 மாதம் 6 மாதத்துக்கு அப்புறம் உனக்கு மனசு வந்து ஜூஸ் அடிக்கணும்னு வந்திருக்கே.
ஆனால் முலாம்பழம் ஜூஸை தவிர எதுவும் குடிக்க மாட்டார்.
ஆ
அப்படி இல்லை, அந்த அளவுக்கு மனசு கொஞ்சம் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு இல்லை,
ஆ ஆ. இதெல்லாம் வந்து
இயற்கை தான்
இயற்கை இல்லை. அந்தந்த வயசு வரும்போது அவங்கவுங்க சொல்லுவார்ல, அவர் தான் என்னம்மா போம்மா நீ தனியாக, நானே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லுவார்ல.
அப்படிம்பாரு. கற்றுக்கோ போ, போயிட்டு வா அப்படிம்பாரு.
ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அவங்க அப்பா இல்லைன்றதை வந்து சொல்ல மாட்றாங்க.
ம் ம்
மித்திரத்துக்கு அம்மா இல்லைங்கிறது தான் பெரிய குறையே ஒழிய வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் யாராவது ஒருத்தர் இருந்தாலாவது கொஞ்சம் ஆறுதல் இருக்கும்ல. ரெண்டுமே இல்லைன்ற போது எப்படி இருக்கும்?
ரொம்ப பிள்ளைங்களுக்கு வந்து அம்மா தான் பாப்பா.
அம்மா இருக்கணும்.
ஆமாம். நான் இதை அப்படியே போட்டு அப்படியே அடிக்க வேண்டியது தானே. இதில் தேன் ஊற்றி அடித்தா எப்படி இருக்கும்?
அது ரொம்ப ஆஹா, அது ஹீட் ஆகிடும்.
ம்
நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம்.
ம்.
அப்படியே அடிச்சுட்டு குடிக்க வேண்டியதுதான்.
ரொம்ப கூலிங்க. ஆ. வீடியோ ஓடிட்டுருக்கேன்.
ம் ம் ஓடட்டும் ஓடட்டும்.
ம் ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா கேஸ் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை திறந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு தக்காளி சாதம் செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக நல்லா அருமையாக ரெடி ஆகிருக்கு.
பாருங்கள், அதே மாதிரி கத்திரிக்காய் சால்னா தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு. தயிர் இருக்குது. அப்புறமா நான் பச்சடி போட்டுக்கிறேன். பாருங்கள், செம்ம சூப்பரான தக்காளி சாதமும் கத்திரிக்காய் தால்ச்சாவும் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்ய சிவா. பாய்.